ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்.
சிவகாமி தேவி.
கரும்பு விவசாயிகள் அனைவரும் என் பின்னே வாருங்கள்.
பெண்ணின் பின்னால் யார் வருவார் சிவகாமி?
கையில என்ன கட்டாப்பா? இதெல்லாம் ஒரு கவுண்டராப்பா?
இதுவே எனது கரும்பு, கரும்பே எனது சாசனம்.
ருத்ரசா.
யாரு இவன், யாரு இவன், கரும்பு தூக்கி போறானே, புள்ள போல தோளு மேல உன்னை தூக்கி போறானே, கண்ணு ரெண்டும் கோதல, கையும் காலும் ஓடல, கங்கையத்தான் தேடிக்கிட்டு தன்னை தானே சுமந்துக்கிட்டு கரும்ப கொண்டு போகவே.
ஓடியா ஓடியா ஏன் ஓடிட்டா சீன் இருக்குல்ல. அட எங்க ஓடி போய் ஆளக்கானா? யோ, அவனே தண்ணி கேன் போட வந்தவன், அவனை கூப்பிட்டு போய் கரும்பு தூக்க சொல்லிட்டியே.
யுவராணி நாவிரல் பிடித்ததும் மறுமுகம்.
பலே பாகு பலே, கரணைகளை கச்சிதமாய் கவ்விக்கொண்டாய் போ. இன்று முதல் நீ கருணை வேந்தன் என்று அன்போடு அழைக்கப்படுவாய்.
குற்றம் செய்தாயா?
இல்லை ராசமாதா.
பல் துலக்காமல் கரும்பினை தொட்டான், நகங்களை வெட்டிவிட்டேன்.
நீ செய்தது தவறு. பல் துலக்காமல் கரும்பை தொட்டால் வெட்ட வேண்டியது நகங்களை அல்ல, துலக்காத அவன் பல்லை.
இந்த ஆளோட ஒரே தொல்லை.
தேர்வு செய்த உன் பத்திரமான கரும்பை காக்க சீறிப்பாயும் சூறாவளியை நீ மீண்டும் பிறப்பாயடா.
இன்று.
கவி, என்ன ரேடியோ ஆஃப்ல இருக்கு? கொஞ்ச நேரம் முன்னாடி தானே கால் பண்ண, இருக்குன்னு சொன்னாலே. கால் பண்ணி பார்ப்போம். ரிங் போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேன்றாளே. சரி, அண்ணாக்கு கால் பண்ணு. இங்கே தானே இருப்பாங்க, ரெண்டு பேருமே ஃபோன் எடுக்கல. அண்ணா, கவி, ஹாய் அண்ணா.
லலிதா,
ஏ கல்யாண பொண்ணு, இப்பதான் உனக்கு வர நேரம் கிடைச்சிச்சா? என்ன கவி பண்றது, கல்யாண பிஸில கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன்.
கல்யாணமா? எப்போ?
ஐப்பசி மாசம் அண்ணா, நீங்களும் கவியும் கட்டாயம் வரணும்.
ஐப்பசி இருபத்தி ரெண்டு. கட்டாயம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துருமா?
ரெண்டு நாள் முன்னாடியா? நான் இப்பவே கவியை கூட்டிட்டு போறேன் அண்ணா.
இப்பவே வா. ஏமா போகணுமா?
உனக்கு வேணாண்ணா, நான் போலன்னு.
சரி போயிட்டு வாமா.
பெரிய பாசமலர் அண்ணன் தங்கச்சி, வாங்க போலாம்.
தன்னானே நானே தானே தந்தானோ தானே நானேனோ.
பூப்பறிக்க நீயும் போகாதே, உன்னை பார்த்தாலே பூக்களுக்குள் கத்தி சண்டையடி. பொட்டு வைக்க நீயும் போகாதே, உன்னை பார்த்தாலே கண்ணாடி கைகள் நீட்டுமடி. ஆட்டுக்குட்டி கூட எப்ப தாடி ஒண்ணு வச்சுக்கிட்டு ஒரு தலை காதலுடன் திரியுதடி. குச்சிப்புடி கதகளியெல்லாம் உன் அழகிலே புது புது பாடம் படிக்குமே. ரங்கோலி கோலம் எதுக்கடி கொஞ்சம் வெக்கப்படு, கன்னத்தில் வண்ணம் பிறக்குமே. தமிழும் பட்டாம்பூச்சியே, வண்ணமெல்லாம் ஒட்டிக்கொள்ள பூவும் பூத்திருக்கு. திட்டமில்ல தசையும் இல்லையே, ஓ வாலிபம் பறந்திட தடையும் எங்கிருக்கு?
பிளாஷ்பேக்கா? ராஜமாதா
ஆண்டி, நீங்களா? டீ சாப்பிடுறீங்களா ஆண்டி?
ம். உங்க வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்கீங்க?
நான் எங்க அண்ணன் ரெண்டு பேர் தான் ஆண்டி.
உங்க அண்ணன் என்ன வேலை பார்க்குறாங்க?
விவசாயம். எங்க வீட்ல ஆடு மாடு கோழிலாம் இருக்கு. பால் வியாபாரம் கூட பண்றோம்.
உங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டு தான் இந்த கல்யாணத்துக்கு வந்தியா?
ஆமா ஆண்டி, எங்க அண்ணன் கிட்ட சொல்லாம நான் எதையுமே செய்ய மாட்டேன்.
அப்போ உன் அண்ணன் சொல்லி தான் என் பையனை மயக்கினியா? நில்றி.
அண்ணன்.
ஓ, நீ தான் இவளோட அண்ணனா? கேவலம் ஆடு மாடு வளர்த்து அது போடுற சாணி எடுத்து வரட்டி தட்டுற நீ என் வீட்டு தோட்ட வேலை கூட லாய்க்கு இல்லாத ஆஃப்டர் ஆல் ஒரு விவசாயி உன்னோட தங்கச்சிக்கு என்னோட பையனை கேக்குதா? போயா இங்க இருந்து.
அதான் சொல்றாங்களே, போயா வெளிய.
வாசுருதி போலாம்.
சார், அவங்க பேசுனது நான் வேணா சாரி கேட்டுக்கிறேன் sir. I am extremely sorry sir.
முடிச்சிட்டியா இல்ல இன்னும் இருக்கா?
சார், சரியாக சொன்னனோ இல்லையோ, ஆனால் மேட்டர் மட்டும் இதுதான். என் ஃபீலிங்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும் சார்.
சரி சரி கிளம்பு. கிளம்பியா? சொல்லிட்டே இருக்க. எங்க அந்த அருவாளை வச்சு தெரியல, எடுத்து தூக்கி போடுங்க யாராவது.
சரி வச்சுக்க.
யோ, என் தங்கச்சியோட குதிரை பொம்மை உங்ககிட்ட இருக்க. யோ நில்லையா? யார்கிட்ட வந்து
டேய், அவன் பேக்கரிக்காண்டி வந்திருக்கான்டா.
இல்லைங்க, நான் கவிதாக்காக தான் வந்திருக்கேங்க.
கவிதாக்கா வந்தேன்னா அடுத்த டைலாக் நீ தான் சொல்லணும்.
வெட்ட விடுங்க
அதான் ஓங்கி எட்டின்னு.
சார். எங்களை பிரிச்சிடாதீங்க சார். நீங்கள் உங்கள் தங்கச்சி மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்களோ அதை விட நான் உங்களை அதிகமாக நேசிக்கிறேன் சார். கவிதாக்கா எங்கள் அம்மா அப்பா எல்லாத்தையும் விட்டு வந்திருக்கேன் சார். சொல்லுங்கள் சார், நான் என் காதல் நிரூபிக்க என்ன சார் சொல்லணும்?
அம்மாடி, நீ கட்டிக்க போறவன் உனக்கு மட்டும் பிடிச்சிருக்கணுமா இல்ல எனக்கும் பிடிச்சிருக்கணுமா?
சார் உங்களுக்கும் பிடிக்கணும். நான் என்ன சார் செய்யணும்?
நான் என்ன சொன்னாலும் செய்வியா?
செய்வேன் சார்.
விவசாயம் செய்யணும். எ- என்கிட்ட இருக்கிற ஒரு ஏக்கர் நிலத்தை உனக்கு தரேன். ஒரு ஏக்கர் நிலத்துல நான் எவ்வளவு அறுவடை செய்வனோ அதே அளவுக்கு நீ செய்யணும். செய்வியா? மாடு மேய்க்கணும், சாணி அள்ளணும், ஆடு கோழி அத்தனையும் வளர்க்கணும். வளர்ப்பியா?
டேய், இதெல்லாம் எப்படி அவன் பண்ணுவான்?
அவன் வளர்க்கணும் மாஸ்டர். இந்த வீட்டை பொண்ணு கட்டிக்கணும்னா அவ அப்பா அம்மா விட்டுட்டு வந்தா மட்டும் பத்தாது. எந்த விவசாயியோட வாழ்க்கை அவங்க அம்மா கேவலமா பேசினாங்களோ அந்த விவசாயியோட வாழ்க்கை அவன் வாழ்ந்து காட்டணும். விவசாயம் பண்ணி ஜெயிச்சு காட்டணும். ஜெயிப்பியா?
ஜெயிப்பேன் சார்.
சோவா.
ஹலோ மேடம்.
அஞ்சு ரூபாய்க்கு நடி, அஞ்சு ரூபாய்க்கு நடி.
ஆமா.
என்னப்பா பாக்குற?
என்னப்பா பாக்குற? நீ உழுவ வேண்டிய நல்லதுதாப்பா, உழுவுப்பா.
காக்கா, டிராக்டர் எங்க?
காக்கா வடதே கொண்டு வரும், டாக்டர்னா கொண்டு வராது. இப்படியேத்தே உழுவணும். உழு.
இப்படியா? எப்படி?
இப்படி.
அப்பா முடியாடா சாமி, இப்பவே கண்ணை கட்டுதே. விவசாயம் பண்ற சாதாரண நினைச்சு சவால் வேற விட்டு வந்துட்டேன், ஜெயிச்சிருவன்ட்டு. ஓ ஒரே டென்ஷனா ப்ரெஷரா இருக்குப்பா. முடியாடா சாமி, ஏதோ பாப்போம்.
என்னையா சக்தி, ஏதாவது பேசணுமா?
ஐயா கிளம்பிடலான் இருக்கேன் ஐயா.
எங்கேயே கிளம்புவ?
ஆ, இந்த ஊர்ல இருக்கிறதுக்கு பிடிக்கலையா, செத்துடலான் இருக்கியா?
செத்துரு.
ஐயா இப்படி.
பின்ன என்னையா, எல்லா பைபிளும் சாக வேண்டியதுதான். ஓகேவா? வாழ்றது கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அடுத்தவனுக்கு பிரயோஜனம் படுற மாதிரி வாழ்ந்துட்டு செத்து போறதா அந்த சாவுக்கே பெருமை. விதை விதை சொன்ன பழம் சாப்பிட நினைச்சா முடியுமோ? இன்னைக்கு நான் விதைக்கிறேன், நாளைக்கு நீ பழம் சாப்பிடுவ, அப்புறம் உன் பையன் சாப்பிடுவான், அதுக்கப்புறம் அவன் பையன் சாப்பிடுவான். இதெல்லாம் பார்க்கற நான் உயிரோட இருக்க மாட்டேன். ஆனா விதை நான் போட்டது, இது என்ன பெருமையா?
கடமை, நம்ம ஒருத்தரோட கடமை.
என் கடமை என் உரிமை. Kalyan jewellers.
என்னையா பிரபு வயசுல வருது?
Prabhu voice, Prabhu voice.
ஓ, உன் பேரை ரிஜிஸ்டர் பண்ற பிரபுங்கிறத. சரி சரி,
சரி, அடுத்து பார்ப்போம்.
வாயா.
எனக்கு இருக்கிற ஒரே சொத்து இவன் தான்.
ஒரே சுத்தி வந்த
இவன் இருக்கும்போது ஏன் கவலைப்படணும்?
நான்
வாழ்ந்த இந்த வீட்டுல கடைசியா ஒரு தடவை உட்காந்துட்டு வந்துடுறேன்.
வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி தேம்புதையா பாவம் கரும்பினத்தின் பூமி. பட்டத்துக்கு வேறு இந்த ரகம் யாரு, தங்கத்துக்கு வேறு சான்று உண்டா கூறு. வருந்தாம போச்சே ஒரு சனந்தான், தத்தளிச்சு பாடுதையா ஏழை இனந்தான். போற்றி பாடடி பொண்ணே எஸ்பிஐ காலடி மண்ணே.
அப்பா, இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஒரே எனர்ஜி, நல்லா எனர்ஜியாக இருக்கு. இந்த எனர்ஜியோட போகிறோம், விவசாயம் பண்ணி ஜெயிக்கிறோம்.
பிளே.
கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம் வழியில் மரங்கள் கிடையாது. ஆனாலும் கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்காது. மலையேறும் எறும்பின் கால்கள் வெயிலை மிதித்து உடையாது. மனதோடு காதல் வந்தால் மனிதா தடையேது?
விவசாயம் பண்ணிட்டீங்க, ஜெயிச்சு காட்டிட்டீங்க, தங்கச்சி உங்களுக்கு தான். என்னைய வாயா முடியல.
இங்க இருக்கிறதெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? ஹே,
என்னை எங்கேயோ பார்த்திருக்கேன், எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னியே, இன்னுமா என்ன தெரியல?
செய்க, தரமான செய்க.
Thank you all.
என்னை எங்கேயோ பார்த்திருக்கேன்.
எங்கேயும் பார்க்க வேண்டாம், போதும்.